தங்களுக்குள்ளே வேர் கொள்ளாதபடியால்
தங்களுக்குள்ளே வேர் கொள்ளாதபடியால்
கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருக்கிறார்கள்.
கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருக்கிறார்கள்.
வசனத்து நிமித்தம் உபத்திரமும் துன்பமும் உண்டான உடனே இடரலடைகிறார்கள்.
ஆஹ் உபத்திரவம் துன்பமோ உண்டான உடனே இடறல் அடைகிறார்கள். விதை விதைக்கிறவன் விதையை விதைக்கிறாரு. அவர் என்ன என்ன நினைச்சு விதைப்பாரு? விதை விதைக்கிறவன் என்ன நினைச்சு விதைப்பாரு? இந்த கொஞ்சம் விதை என்ன பண்ணட்டும், எங்க விழட்டும்? முள்செடி மத்தியில விழட்டும். இல்ல செஞ்சு சில விதை என்ன பண்ணட்டும், கற்பாறையில விழட்டும். சில விதை என்ன ஒண்ணுக்காவாத நிலத்தில் விழட்டும் அப்படின்னு சொல்லி விதைப்பாரு. விதைப்ப விதைக்கிறவன் விதைக்கிறவன் என்ன பண்ணுவான்? நல்ல நிலத்துல விழணும் தான் விதைப்பான். ஆனா விதைகள் தான் என்ன பண்ணுது? சில பேர் எனக்கு இந்த நல்ல நிலம் வேணாம், முட்செடி போதுன்னு விதைகள் போய் விழுந்துருது. இப்ப அங்க என்ன நடக்கும்? இந்த விதைகள் விழுந்த விதைகள் எது வளருதா, நல்ல நிலத்துல விழுந்த விதை கண்டிப்பா என்ன பண்ணும்? வளரும். இங்க இருந்து பிரசங்கிக்கப்படுகிற எல்லா பிரசங்கங்களும் ஒரு நல்ல நிலத்துல விழுந்துச்சுன்னா அது கண்டிப்பா என்ன பண்ணும்? சத்தமா சொல்லுங்களேன், வளரும். இங்க வேர் கொள்ளாததுனால கொஞ்ச காலம் மாத்திரம் நல்ல வேகமா வளருது. எல்லா நிலங்களும் எல்லா செடிகளும் வளருறது போல வேகமா வளருது. ஆனா அங்க வசனம் சொல்லுது, வசனத்து நிமித்தம் உபத்திரமும் துன்பமும் உண்டான உடனே அது என்ன பண்ணுது? சத்தமா சொல்லுங்களேன், இந்த விதை என்ன பண்ணுது? வேண்டாம், இனி என்ன பண்ண வேண்டாம், வளர வேண்டாம், இனி ஜெபம் பண்ண வேண்டாம், இனி உபவாச ஜெபத்துக்கு போக வேண்டாம், இனி பைபிள் ஸ்டடி வேண்டாம், இனி எனக்கு கொஞ்சம் உபத்திரவம், அது சரீரமா இருக்கலாம், இல்ல குடும்பமா இருக்கலாம், இல்ல நம்முடைய பெற்ற பிள்ளைகள் நிமித்தமா இருக்கலாம். இந்த வளருகிற செடியோடு கூட இந்த கொடி என்ன பண்ணணும்? இந்த கிளை இணைந்திருக்கணும். செடி வளருது, கிளை ஒரு பக்கமா நான் போயிட்டு நாளைக்கு வாரேன்னா என்ன நடக்கும்? சத்தமா ரயில சொல்லுங்களேன். நல்லா கவனிங்க. எவ்வளவு பெரிய காத்து அடிச்சாலும் சரி, எவ்வளவு பெரிய அஹ், புயல் காற்று மழை வந்தாலும் சரி, சில மரத்துல இருந்து கிளை என்ன பண்ணாது, கீழே விழாது. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா நிறைய கிளைகள் கீழே விழுந்துரும். அந்த காற்றை தாங்க முடியாம, அடிக்கிற மழையை தாங்க முடியாம, வெயில தாங்க முடியாம சில கிளைகள் என்ன பண்ணுமா, கீழே விழும். அந்த கிளையினுடைய நிலையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? யாராட்டும் நல்லா வளர்ந்து நிக்கிற ஒரு செடியை மிதிப்போமா? பக்கத்துல கையை பிடிச்சு கேளுங்க, செடிய மிதிப்பீங்களா? ஒரு சின்ன செடி வளருது, நல்லா துளி விட்டு பச்சையா இருக்கு, அதை போய் மிதிப்போமா? அதை மிதிக்கிறான்னா அவனுக்கு பேர் வேற ஒண்ணு, சைக்கிள். அதை நான் பேச வரல. நம்ம என்ன பண்ண முடியாது, செடி என்ன பண்ண மாட்டோம், மிதிக்கணும். ஆஹ் அதுவே அந்த செடியில இருந்து உதிர்ந்து கிடக்கிற பச்சையான இலையா இருக்குன்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன பண்ணுவோம்? அதை மிதிப்போம். சரி, மிதிக்கிறதோட விடுவோமா? அதை என்ன பண்ணுவோம்? கூட்டி அதை என்ன பண்ணுவோம்? தீய வச்சு அது நோ யூஸ். அப்போ நான் தேவனோடு கூட இணைக்கப்படலைன்னா நான் யார் தான்? நான் யார் தான்?
பதருக்கு ஒப்பா இருக்கிற ஒரு கிறிஸ்தவ ஜீவியம் தான் ஜீவிக்கணும். கவனமா இருக்கணும்.